மத்திய அரசு, மாநில அரசு, மூடாதே, மூடாதே, ஆலைகளை மூடாதே.
மத்திய மாநில அரசுகள் பஞ்சாலைகள், ஸ்டெர்லைட், ஹெச்பி மூடப்பட்ட தொழிற்சாலைகளை திறக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தமிழகத்தில் பஞ்சாலை தொழிற்சாலைகளை பாதுகாக்க கோரியும், ஸ்டெர்லைட் பஞ்சாலைகள், ஹெச்பி உள்ளிட்ட தொழிற்சாலைகளை திறக்க கோரி மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தேசிய ஆலைகளை திறக்க கோரியும், பஞ்சாலை தொழிற்சாலைகளை பாதுகாப்பு கோரியும் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன கோஷங்களை விளக்கினர்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழகத்தில் மூடப்பட்ட தொழிற்சாலைகளை திறக்க நடவடிக்கை எடு.
இன்றைய தினத்திலே மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இன்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அரசுக்கு தெரிவிக்க விரும்புவது என்னவென்று கேட்டால், தொடர்ந்து தமிழ்நாட்டிலே கடந்த பத்து ஆண்டுகளிலே பல்வேறு ஆலைகள், பெரும் மில்கள், உற்பத்தி நிறுவனங்கள், தாமிரம் மற்றும் உருக்காலைகள் எல்லாம் இன்று தொடர்ந்து மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக பல லட்சம் தொழிலாளர்களும் பல கோடி குடும்பங்கள் இன்று வறுமைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. இந்த போக்குக்கு முடிவு கட்டுவதற்காக மாநில அரசு கடந்த பத்து ஆண்டுகளிலே மூடப்பட்ட தமிழ்நாட்டில் மூடப்பட்டிருக்கக்கூடிய ஆலைகள் மற்றும் பெரும் மில்கள், அதே போல பெரிய நிறுவனங்களை எல்லாம் கணக்கில் எடுத்து முத்தரப்பு கமிட்டிகளை மாவட்ட வாரியாக எடுத்து அதை மாநில அளவிலான ஒரு ஆய்வுக்குழு அமைத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று எங்களுடைய தொழிற்சங்க கூட்டுக்குழுவின் சார்பாக இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினத்திலே தொழிலாளர்களுடைய குடும்பங்கள் வறுமையாலும் பட்டினியாலும் வாடக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இதை மத்திய மாநில அரசுகள் கருத்திலே எடுத்துக்கொண்டு தொழிலாளர்களின் கஷ்டங்களை போக்குவதற்கு ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.